பயம் எனக்கே உருவாகணும். ஆனா அது நமக்கு இப்ப இல்லை. நாட்கள் அதிகமாக அதிகமாக பயம் போயிடுச்சு, பக்தி போயிடுச்சு, மரியாதை எல்லாம் போயிடுச்சு. அசால்ட்டா நம்ம செய்யறோம். நீங்க ஆந்திராவுக்குலாம் நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவன குத்தி கொடுக்கணும். இதை புரியுதா சொல்ல புரியுங்களா? பக்கத்துல உட்கார்ந்துறவங்களுக்கு ஒண்ணு கிள்ளி விடணும், இல்லைன்னா குத்தணும். ஏ அப்போ வந்து கெடு அப்படின்னு சொல்லணும், ஏன்னா தூங்கிடுவான். யோசனை பண்ணி பாருங்க. இப்ப என்ன அர்த்தம்? என் கைக்கு வர்றது, என் கைக்கு எப்போ வரும், அது எனக்கு வரும்பொழுது நான் அதை பங்கு வரணுமே, என்னை தாண்டி போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த பயம் இல்லை. அதான் பிரச்சனையே. காரணம், இருபது வருஷம் அந்த பெட்டி அங்க இருந்ததுனால அவருக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு இல்லையா? தைரியம் வந்தது. ஊசாவுடைய தைரியம் அதுதான். பாருங்க, ஏன் நான் ஏழாவது வசனத்தை வாசிங்க, ஏன் அடிச்சாருங்கிறதுக்கு காரணம் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
அப்பொழுது கர்த்தருடைய கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் மூண்டது. அவனுடைய துணிவின் நிமித்தம்.
அவனுடைய துணிவு நிமித்தம் தான், பயம் இல்லை, துணிவு. நான் இப்படி சொல்லுவேன், பெட்டி விழுந்தா விழுந்துட்டு போட்டும். நான் சொல்லுவேன், பெட்டி விழுந்தா விழுந்துட்டு போட்டும், நமக்கு என்ன? கர்த்தருடைய பெட்டி அது. இப்படி கர்த்தருடைய பெட்டி இவன் கொண்டுட்டு வர்றதை தவறான முறையில கொண்டுட்டு வர்றாங்க. தவறான முறையில கொண்டுட்டு வந்தா கூட ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவர் அனுமதிச்சு கொண்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. பெட்டி மாடு மிரளுது, பெட்டி கீழே விழுது, விழ வச்சிருவாரா? இல்ல தேவன் அந்த பெட்டியை விழ வச்சிருவாரா? விழ வைக்க மாட்டார். அப்படி விழுந்தாலும் அது நான் காரணம் இல்லைன்னு சொல்லி விலகிடலாம். தேவன் விழ வைக்க மாட்டார். என்ன காரணம் என்ன சொல்ற? அவனுடைய துணிவின் நிமித்தம். ஏன் இருபது வருஷம் இருந்தது? எங்க அப்பா ஆசாரியர், எங்க அப்பா லேவியர், எங்க அப்பா ஊழியக்காரர், எங்க அப்பாவுக்கு தெரியாத பிரமாணமா? எங்க அப்பா இந்த இந்த உடன்படிக்கை பெட்டிக்கா பல விஷயங்கள் செய்து கொண்டிருந்தார். அதுக்கு தனி மரியாதை கொடுத்துட்டு எல்லாம் செய்தோம். இப்ப மாட்டு வீட்டுல கொண்டு வந்து விழ போகுதே, அப்படி துணிவு எனக்கு தெரியாதா? யோசனை பண்ணி பாருங்க. தொடக்கூடாது என்பது தெரியாதா? ஏன் அங்க வந்துச்சுன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்க மாட்டாரா? இப்படி சொல்லப்படுவோம், ஏன் வந்துச்சு? அபினதாபின் வீட்டுக்கு வரும்போது அவர் சொல்லியிருப்பாரா? சொல்லியிருப்பா, எப்பா இந்த பெட்டி முதல்ல எங்க இருந்துச்சு? பெலிஸ்தீனுடைய மனுஷர்ல இருந்துச்சுப்பா. அங்க எல்லாம் அவங்க என்ன பார்த்ததுனால அங்க ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி அவங்க சொல்லும் போது அங்க பெலிஸ்தீனுடைய தேசத்துல இருந்துச்சு, அவங்க மூல வியாதினால் பாதிக்கப்பட்டாங்க, எல்லாம் அமுச்சு விட்டாங்க. இதெல்லாம் சொல்லும் பொழுது அபினதாபுக்கு அபினதாப் வந்து ஊசாவுக்கு சொல்லாம இருந்திருப்பாரா? இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்ல, இது என்னது இது என்னன்னு சொல்லிக் கொடுக்குறோம்ல, அதை மாதிரி சொல்லி கொடுக்காம இருக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இதை சொல்லி மீறி நடந்த விஷயம் தான் இது. சொல்லி மீறி நடந்த விஷயம், மீறினதுனால் வந்த பாவம் தான் இது இல்லையா? துணிவு எப்போ வரும் தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற என்ன ஒரு மனிதனுக்குள்ளாக என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் துணிவு வரும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உருவாகவே கூடாது. அப்ப சார் பவுல் சொல்லுகிறார், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறார். இன்னும் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்றார். எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றார். புஸ்தகத்தை எழுதி கொடுத்து அவரே சொல்றாரு எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றார் இல்லையா? அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காரியம். வருடங்கள் ஜாஸ்தி ஆகிறதுனால, நாட்கள் அதிகமாகிறதுனால எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற எண்ணத்துக்குள்ளாக வந்துட்டோம்னா அதுவே நமக்கு பிரச்சனையா மாறும். அப்ப இங்க நடந்த ஒரு காரியம், தூக்கி வந்து தூக்க வேண்டிய சுமந்து வர வேண்டியதை மாட்டு வண்டியில கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது, பிடிக்க கூடாது என்பதை எனக்கு பிடித்தார்கள். அதனுடைய விளைவு கர்த்தர் ஊசாவை அடித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். எட்டாவது வசனத்துல அப்படிதான் வாசிக்கிறோம். பாருங்க, எட்டாவது வசனத்துல அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்த நிமித்தம் தாவீது விசனப்பட்டு அந்த ஸ்தலத்துக்கு இந்நாள் மட்டும் வழங்கி வருகிற பேரேஸ் ஊசா என்னும் பேரிட்டார் என்று வாசிக்கிறோம். ஏ எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எட்டாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது அதுதான் தாவீதுக்கு எப்படி ஆகி போச்சு? விசனமாகி போச்சு. தாவீதுக்கு கஷ்டம். என்ன கஷ்டம்? இவ்வளவு நாள் சந்தோஷமா கொண்டு வந்தாரு. தாவீது பெட்டியை உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் அவ்வளவு சந்தோஷம். இதை பார்த்தோம்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு, மனசுல விசனமாகி போச்சு, கோவப்பட்டார். என்னத்துக்கு கோவம்? என்ன கோவம்? என்ன ஆண்டவரே, இந்த பெட்டியை தானே கொண்டுட்டு வந்தோம், இதுல என்ன தப்பு நடந்துச்சு? பெட்டி கீழே விழ போச்சு, அவன் முடிச்சிட்டான், இதுல என்ன தவறு அப்படின்னு கேட்கிறார். என்ன தவறுன்னு கேட்கிறார். விசனப்பட்டார். சந்தோஷமாய் சந்தோஷமாய் இருந்த தாவீதுடைய மனசுல துக்கம் உருவாயிருச்சு இல்லையா? துக்கம் உண்டானது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இன்னைக்கு நிறைய சமயங்களில் நம்ம செய்யற காரியம், தேவன் தண்டிக்கும் போது அதனுடைய காரணங்கள் என்ன என்று அறிந்து கொள்ளணும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துச்சு? ஏன் ஊசாவை அடித்தார்? அதனுடைய காரணங்கள் என்ன? காரணங்களை காரணங்களை கண்டுபிடிக்கணுமே ஒழிய அதை நினைச்சு தெய்வத்து மேல குறை சொல்லக்கூடாது. காரணங்களை கண்டுபிடிக்க, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த சூழ்நிலைக்கு காரணம் என்ன? ஏன் என்னுடைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைக்கு காரணம் என்ன? காரணங்களை கண்டுபிடிச்சா சந்தோஷமா மாறிடலாம். இன்னைக்கு காரணம் கண்டுபிடிக்கிறது இல்லை இல்லையா? காரணம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பதாக எனக்கு பிரச்சனையை உருவாக்குற மேல குறைதான் சொல்றமே ஒழிய, இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணம் யார்? நான் காரணமா இருக்கிறேனா இல்லையா? நான் காரணம்னா, இல்லை என் மனைவி காரணமா, என் பிள்ளைகள் காரணமா, என்னுடைய குடும்பங்கள் காரணமா? எதுக்கு காரணங்கள் யாரு? காரணங்களை கண்டுபிடிக்கணும், குறை சொல்லக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்ன சொன்னா மாறிட ஒரு நாளும் மாறக்கூடாது, ஒரு நாளும் மாறக்கூடாது. அப்ப இங்க இந்த தாவீதுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய மாற்றம், துக்கம் உண்டாயிடுச்சு அப்படின்னு வாசிக்கிறோம். இப்ப இது என்ன செஞ்சாருன்னா, நான் சுருக்கமா தான் சொல்றேன், நேரம் எனக்கு முடிய போகுது. சரி, இது என்ன செஞ்சாருன்னா, இப்ப இந்த அபினதாபி வீட்டுல இருந்து கொண்டு வந்த உடனே இந்த பிரச்சனை ஆன உடனே இது என்ன செய்யறாங்க, இதுக்கு பயந்து இது எங்க கொண்டு போய் சொல்லிட்டாரு பாருங்க. ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
ஆ, அதான் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
தாவீது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி,
பயந்து அது எனக்கு இதெல்லாம் எனக்கு ஏன் வீட்டு என் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி
அதை தன்னிடத்தில் தாவீது நகரத்தில் கொண்டு வர மனதில்லாமல் கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான்.
மனதில்லாமல் வைத்தார். யோசனை பண்ணி பாருங்க, இது என் வீட்டு, இது எனக்கு தேவையில்லை பிரதர், இதுதான் எனக்கு பிரச்சனை, இது எனக்கு பிரச்சனை, இது எனக்கு தேவையில்லை, பிரச்சனைக்குரிய எனக்கு எதுக்கு? நீங்க நிறைய சமயத்துல நான் அப்படிதானே அவாய்ட் பண்ணிடுறேன் நிறைய இடத்துல. பிரதர் அதெல்லாம் வேணாம் பிரதர், அதெல்லாம் நமக்கு எதுக்கு தொந்தரவு சொல்றோமா இல்லையா? பிரச்சனைக்குரியதாக நினைக்கிறோம். அது யோசனை பண்ணுங்க, கர்த்தருடைய பெட்டி பிரச்சனையா? கர்த்தருடைய பெட்டி பிரச்சனை இல்லை, அது ஆசீர்வாதத்தினுடைய பெட்டி. மனிதனை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தினுடைய பெட்டி. அது வேணாம்னு சொல்றாங்க பாருங்க. காரணம் என்ன? ஏன் அந்த மனுஷனுக்கு அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, ஏன் ஊசாவை கர்த்தர் அழித்தார்? அப்படி யோசிக்கிறதை விட்டுட்டு பெட்டி எனக்கு வேணாம். நான் அதை முதல்ல சொன்னேன், சண்டை போட்டுட்டோம்னா உடனே எதற்காக தான் முடிவு பண்றோம். இது எனக்கு வேணாம், இது எனக்கு வேணாம், எனக்கு ஆலயம் வேணாம், எனக்கு யாருமே எனக்கு வேணாம் அப்படி சொல்லவே கூடாது, சொல்லக்கூடாது. ஆனா இவர் என்ன சொல்றார்? ஊசா செத்து போனதுனால பயந்து இது எனக்கு எப்படி, இதெல்லாம் எனக்கு அப்படி சொல்றாரு, பயந்து இது எப்படி என்று சொல்லி தன்னிடத்தில் கொண்டு வர்றதுக்கு மனது இல்லாமல், இது மனசே இல்லை அவனுக்கு, தாவீதுக்கு மனசே இல்லை. ஊசா செத்து போயிட்டாரு, வருத்தம் தான், வருத்தம் தான், தப்பே கிடையாது. தாவீது வருந்துவது நல்லதுதான், வருத்தம் தான், வருத்தம் எல்லாருக்கும் அவசியம். இந்த வருத்தத்தை மையமா வச்சு தேவனுடைய பெட்டி வேணாம்னு சொல்லக்கூடாது இல்லையா? நிறைய குடும்பங்கள்ல வருத்தமான விஷயங்கள் நடந்திருக்கும், அதை நினைச்சு நம்ம வருத்தப்படலாம். வருத்தப்படுறது நியாயமானது, மனுஷன் தான் இல்லையா? இயேசு கிறிஸ்து ம-, மரியாள் வீட்டுக்கு போகும்போது லாசர் மரித்த உடனே ஆ-, ஆண்டவர் அழுதார். ஆவியிலே கலங்கி கண் இயேசு வாசிக்கிறோம், அங்க வசனத்தை வாசிக்கிறோம், இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். எப்படி கண்ணீர் விட்டார் யோசனை பண்ணி பாருங்க. மற்றவங்க எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, எல்லாரும் அழுகுறாங்க, அவங்க அக்கா தங்கச்சி அழுகுறாங்க, அங்க இருக்கிற யூதர்லாம் அழுகுறாங்க, உறவினர்லாம் சேர்ந்து அழுகுறாங்க. இதை பார்க்கும்போது என் ஆண்டவர் என்ன செய்தார்? அவரும் அழுதார், கண்ணீர் விட்டார். நல்லதுதான். கண்ணீர் விட்டதுனா அழுதாரு, கண்ணீர் விட்டார், நல்லதுதான். அதுக்காக கண்ணீர் விட்டு உடனே அவனை சுகப்படுத்த முடியுமா? கிடையாது, வெயிட் பண்ணணும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில பல சூழ்நிலை நமக்கு எதிராக நடக்கலாம், அதுக்காக பரிதாபப்படணும், தப்பு கிடையாது. ஆனா பரிதாபப்பட்டாலும் பிரமாணத்தை மாற்றக்கூடாது, அது கரெக்டா இருக்கும். அப்ப இங்க நடந்தது என்னன்னா, இது எனக்கு தேவை இல்லை என்று சொல்லி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு என்ன செஞ்சார்? அனுப்பினார்னு வாசிக்கிறோம். இப்போ ஓபேத்துடைய ஏதோமுடைய ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு போகுது, நீங்க பாருங்க அங்க என்னென்னலாம் நடந்துச்சு பாருங்க. நான் சுருக்கமா சொல்றேன். ஒப்னி பினெகாசுடைய மரணம் வந்துச்சு. இந்த பெட்டியினால் வந்த விளைவுகளை நீங்க பாருங்க. ஒப்னி பினெகாசுடைய மரணம் வந்தது பாருங்க. ஒன்னு சாமுவேல் நான்காவது அதிகாரம் பத்து பதினொன்று நீங்க படிச்சு பாருங்க. ஒப்னி பினெகாசுடைய மரணம் வந்துச்சு. ரெண்டாவது, பெலிஸ்தர்கள் பெலிஸ்தருடைய வாழ்க்கையில பல பாடுகளை என்ன செஞ்சாங்க, அனுபவிச்சாங்க. பெஸ்திமேசுடைய மனுஷர்கள் ஐம்பதாயிரம் பேர் என்ன செஞ்சாங்க, செத்து போனாங்க. ஊசாவுடைய மரணமும் சந்திச்சு. இவ்வளவு நடந்து இவ்வளவு பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஓபேத்ஏதோமுடைய குடும்பம் ஏற்றுக்குவாங்களா?
எல்லாமே சமாதானமா வருதுன்னா ஏத்துக்கிறதுக்கு சந்தோஷம் இருக்கு. இவ்வளவு தனக்கு முன்னாடி இவர் பார்க்கிறாரு. ஓபேத் ஏதோம் அதை பார்க்கும் பொழுது பெலிஸ்தர் என்ன செஞ்சாங்க? அங்க ஒப்பனை படையா செத்து போயிட்டாங்க. பெலிஸ்தருடைய.